Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஜூன் மாதம் இருக்குல்ல, 6வது மாதம், அதனுடைய கடைசி நாள் 30ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து நாளை நாள் 3வது மாதமான ஆணியுடைய மிகவும் முக்கியமான 16ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்பெஷல் திங்கக்கிழமை. அதோடு நாளை நாள் மாணிக்க வாசகருடைய குரு பூஜையும் வருது. மாணிக்க வாசகருடைய குரு பூஜையை எப்படி பண்ணுங்கிறதையும், நாளை நாள் சோமவாரங்கிறதுனால என்ன மாதிரி சிவ வழிபாடு செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். சரி வாங்க, நாளை நாள் மாணிக்க வாசகருடைய குரு பூஜையை பற்றி பார்க்கலாம். இருக்கிறதுலே மிக முக்கியமான சிறப்பு வந்து குரு பூஜை என்று சொல்லலாம். அதில் மாணிக்க வாசகருடைய குரு பூஜை ரொம்ப விசேஷமான சோமவார நாளில் வந்திருக்கு. இது எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷல் விசேஷம் என்று சொல்லலாம். இந்த குரு பூஜையில் நாம் பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சிவன் கையாலே எழுதப்பட்ட திருவாசகம் இந்த மாணிக்க வாசகருக்கு பெருமை சேர்க்கும். ஸோ அதனால் நாளை நாள் அவருக்கு குரு பூஜை செய்கிறது ரொம்ப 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 விசேஷம். சரி வாங்க, எப்படிங்கிறத பார்க்கலாம். திருவாசகத்திற்கு உருகநாதர் ஒரு வாசகத்திற்கு உருகார் என்று ஒரு பழமொழி வந்து இருக்கு. மாணிக்க வாசகர் அவர்கள் சிவபெருமானை பற்றி உள்ள உருகி உருகி எழுதிய பாடல் வரிகள் தான் திருவாசகம். மாணிக்க வாசகர் நடராஜ ரூபத்தில் இருக்கக்கூடிய ஈசனோடு முக்கியமான நாளை தான் மாணிக்க வாசகர் குரு பூஜையாக கொண்டாடப்பட்டு வருது. ஆக்சுவலி ஆடி மாதம் வரவிருக்கக்கூடிய மக நட்சத்திரத்தில் இந்த மாணிக்க வாசகர் குரு பூஜையானது கொண்டாடப்படுது. பெரும்பாலுமே எல்லா சிவன் கோவில்கள்லையும் இந்த குரு பூஜை கோலாகலமாக நடைபெறும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களில் மாணிக்க வாசகர் குரு பூஜை நடந்தால் அதில் நீங்களும் நாளை நாள் சென்று கலந்து கொள்ளுங்க. அங்கு திருவாசகம் படிப்பாங்க. அதை உங்கள் காதால் கேட்டாலே பெரும் பாக்கியம் பெரும் புண்ணியம் என்று சொல்லலாம். சிவன் பாதத்தில் உங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கும். சிவனை வழிபாடு செய்து சிவனோடு ஐக்கிய ஆவதற்கு ஒரு வாய்ப்பையும் அந்த திருவாசக பாடல் வரிகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே போல் உத்தரகோசமங்கையில் இந்த மாணிக்க வாசகர் குரு பூஜை மிகவும் விமர்சையாக நடைபெறும். மாணிக்க வாசகரும் சிவபெருமானும் வேறு வேறு கிடையாதுங்க. சிவனின் அவதாரம் தான் மாணிக்க வாசகர். சிவபெருமானே மனித அவதாரம் எடுத்து பூமியில் பிறந்து திருவாசகத்தை எழுதியதாக தான் புராணங்களில் சொல்லப்படுது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல திருவாசகத்தை சிவபெருமான் எழுதினார் என்பது வரலாற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வரிகள். இந்த நாளுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு, தவற விட்டுறாதீங்க தயவு செய்து. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்களுக்கு போங்க. நார்வல் சிலை இருந்தால் அதில் மாணிக்க வாசகர் கட்டாயம் இருப்பார். அந்த கோவில்களில் கட்டாய மாணிக்க வாசகர் குரு பூஜை நடைபெறும். அந்த கோவிலுக்கு கட்டாயமாக சிவனடியார்கள் வருவார்கள். சிவனடியார்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு அந்த சிவனுக்கே செய்யக்கூடிய தொண்டு. நாளை சிவனடியாளர்களுக்கு உங்களால் முடிந்த பஞ்சுதன விபூதியை தானமாக கொடுங்க. அதாவது பசுஞ்சாண அப்படிங்கிற விபூதி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அதை வாங்கி தானமாக கொடுங்க. 4 பேருக்கு திருவாசக புத்தகத்தையும் வாங்கி தானமாக கொடுங்க. இதை நீங்கள் பண்ணிங்கனாவே கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அங்கு வரக்கூடிய சிவனடியார்களுக்கு ஒரு டம்ளர் மோர் கொடுத்தாலும் அது உங்களுக்கு பெரும் புண்ணியத்தை சேர்க்கும். இது எதுவுமே உங்களுக்கு செய்ய முடியவில்லையே அப்படிங்கிறவங்க அந்த சிவன் கோவிலில் நாளை நாள் அமருங்க. சிவன் கோவிலில் சிவபெருமான நீங்கள் மனசார வழிபாடு செய்யுங்க. திருவாசகத்தை அங்கு முழுமையாக பாடுவதை கேளுங்க, இல்லை நீங்களே வந்து பாடுங்க. கோவிலில் அமைதியாக அமர்ந்து சிவனுடைய மனதில் நினைத்து அந்த பாடலை காதால் கேட்டாலே உங்களுக்கு மோட்சம் கிடைத்துவிடும். சிவனுடைய பாதத்தில் உங்களுக்குன்னு ஒரு இடம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு சிவபுராணம் படிக்க வேண்டும், திருவாசகம் படிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் கோவிலில் அமர்ந்து அந்த பாடலை சிவனடியார்களோடு சேர்ந்து பாடுங்க. திருவாசகத்தை படித்தால் சில பேருக்கு தங்களை அறியாமலே கண்களில் இருந்து கண்ணீர் வரும். ஏன் வருகிறது, எதற்கு வருகிறது என்று யாருக்கும் தெரியாது. சிவனை உண்மையாக நம்பி படிப்பவர்களுக்கு திருவாசகத்தினுடைய அருமை பெருமை நிச்சயம் புரிந்திருக்கும். ஸோ அதனால் திருவாசகத்தில் அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த திருவாசகத்தில் திரும்புலம்பல் என்ற தலைப்பில் ஒரு பாடல் வரிகள் இருக்குது. இதில் மாணிக்க வாசகர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? முதல்ல அந்த பாடலை பார்த்து விடுங்க, அதுக்கப்புறம் அதனுடைய சிறப்பை சொல்கிறேன். உற்றாரை யான் வேண்டான் ஊர் வேண்டான் போர் வேண்டான் கற்றாரை யான் வேண்டான் கற்பனவும் இனிமையும் குற்றால தமர்ந்துரைய கூத்த உன் குறை கேட்க கற்றவின் மனப்போல கசிந்துருக வேண்டுவன. அதாவது நாம் எல்லாம் கடவுளிடம் சென்றால் எதெல்லாம் வேண்டுமோ, இது வேண்டும் அது வேண்டும், பொன் வேண்டும் பொருள் வேண்டும் என்று தான் கேட்போம். ஆனால் மாணிக்க வாசகரோ எனக்கு ஒரு ஊர் உறவு படிப்பு பொன் பொருள் எதுவுமே எனக்கு வேண்டாம், உன்னுடைய பாதத்தில் உன்னுடைய நிழலில் எனக்கு ஒரு சின்ன இடம் கிடைத்தால் போதும் என்று ஈசனை வேண்டிய பாடல் தான் இப்போ நான் சொன்ன பாடல். நீங்களும் இந்த பாடலை நாளை நாள் பாடி மாணிக்க வாசகர் குரு பூஜை என்று ஈசனை மாணிக்க வாசகரோடு வழிபாடு செய்ய வேண்டியது உங்களுக்கு முக்கியம். இப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்து மாறும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் நம்பிக்கையோடு நான் சொன்னதை செய்து பாருங்கள். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவாரத்தில் வந்திருக்கு. ஸோ சோமவாரத்தில் கடன் பிரச்சனை தீர்க்க இந்த மாதிரி சிவனையாவது வழிபாடு செய்யுங்க. ஒன்று குரு பூஜை மாணிக்க வாசகரை வழிபாடு செய்யுங்க, இல்லை இப்போ நான் சொல்லக்கூடிய சிவ வழிபாடாவது செய்யுங்க. இதனால் கடன் பிரச்சனையாவது உங்களுக்கு தீரும். ஆக்சுவலி கடன் பிரச்சனை என்பது சிலருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. சிலரை கடனை அடைப்பதற்காக கடுமையாக முயற்சி செய்தாலும் அது நடக்காமல் இருக்கும். எவ்வளவு முயன்றாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடனை அடைக்க முடியாமல் கடன் பிரச்சனையோடு போராடி கொண்டிருக்கிறவங்க நிறைய பேர் இருப்போம். இப்படிப்பட்டவங்களா நாளைய சோமவார இந்த திருவாசகத்துடைய, அதாவது மாணிக்க வாசகருடைய குரு பூஜை திருவாசக சிறப்பாக சிவன் வழிபாடு செய்வதன் மூலம் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். எப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். திங்கட்கிழமை நாளை நாள் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. இதிலேயே உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும். அதுலேயும் குறிப்பாக இந்த ஒரு இலையை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் நீங்கி கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கி பலன் இரட்டிப்பாக இருக்கும். அப்படி என்ன இலை பயன்படுத்தணும்னு கேட்குறீங்களா? ஊமத்தை இலையை தாங்க. இந்த ஊமத்தை இலையை 100 என்ற எண்ணிக்கையில் பறித்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் போட்டு நல்லா சுத்தம் செய்து கொண்டு எடுத்து வைத்து கொள்ளுங்க. திங்கட்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று அங்கு கோவிலில் நடைபெறக்கூடிய பூஜையில் வந்து கலந்துக்குங்க. சிவபெருமான் லிங்க ரூபத்தில் இருப்பார்ல, அந்த லிங்கத்தில் ஏதாவது ஒரு லிங்கத்தை வந்து தேர்வு செய்து லிங்கத்திற்கு இந்த இலைகளை பயன்படுத்தி உங்கள் கையால் வந்து அர்ச்சனை செய்யுங்க. இப்படி வழிபாடு செய்து முடித்த பிறகு சுத்தமான தண்ணீர் இல்லைன்னா பசும்பால் ஊற்றி சிவபெருமானுக்கு அபிஷேகம் வந்து செய்யுங்க. அப்போ இந்த ஒரு மந்திரம் சொல்லுங்க. ஓம் ருண முக்தேஸ்வரா மகாதேவாய நமக நமக. இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. இந்த மந்திரத்தோடு சிவபெருமானுக்கு ஊமத்தை இலையை வைத்து 108 முறை அர்ச்சனை செய்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அதுவும் சிவலிங்கத்துக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து ஏதாவது பொருளை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யணும்.
அந்த பொருளை ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் இந்த மாதிரி ஏதாவது சாதம் செய்து அதை படைத்து நம்ம பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். ஸோ இதுதாங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது உங்களோட லைஃப்பில் கடனை வந்து கண்டிப்பாக வந்து நீக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த ஆன்மீக ரீதியான விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் வந்து பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.